மார்கழி பெரும் மழையைப் போல பெரும் பனி பெய்யத் தொடங்கும் மார்கழி. காற்று புகக்கூடிய எல்லா இடங்களுக்குள்ளும் நிறைந்திருக்கிறது பனிமூட்டம். பச்சை பசேல் என்ற நெற்கதிர்கள் எல்லாம் வெண்ணிற குடை பிடித்தது போல் பனித்துளிகள் தாங்கி மின்னிக் கொண்டிருக்கின்றன. இறுகி கிடக்கும் குன்றுகளின் மேல் பரவி கிடக்கும் பனிமூட்டத்தால் ஒவ்வொரு குன்றும் பூமிக்குள்ளிருந்து எழுந்து வந்திருக்கும் நிலவைப் போல ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. காரிருளா பனிமூட்டமா வித்தியாசம் தெரியாதபடி சமவெளிகளெல்லாம் நிறைந்திருக்கிறது இருள். மரங்களையும் கட்டிடங்களையும் சாலைகளையும் தெருக்களையும் முழுவதுமாக மூடியிருக்கிறது மூடுபனி. பூமியை உறையச் செய்யும் வாடைக்காற்று மனிதர்களை மட்டும் விட்டுவிடுமா என்ன? திறக்கப்படாத விழிகள் இன்னும் தூக்கத்தை விரும்புகின்றன. நடுங்கும் விரல்கள் இன்னும் போர்த்தி கொள்ள விரும்புகின்றன. மார்கழி மார்கழி என்ற சொல்லை உச்சரிக்கும் போதே சில்லென்ற குளிரை உணராமல் இருக்க முடியுமா? மார்கழி மார்கழி என்ற மாதத்தை நினைக்கும் போதே உள்ளங்கைகள் இரண்டையும் தேய்க்காமல் இருக்க முடியுமா? குளிர் மார்கழி, நடுங்கும் மார்கழி, உறைபனி மார்கழி, விடியாத மார்கழி என்று மார்கழிக்கு எத்தனை பெயர்களை சூட்டினாலும் ஆண்டாள்தான் மார்கழியோடு பிரிக்க முடியாமல் சேர்ந்திருக்கிறாள். சூடிக் கொடுத்த சுடற்கொடி, எழுதி கொடுத்த பாடல்களால் கூறிய வேலேந்தி இருக்கும் கண்ணனோடு மட்டுமல்ல, கடும் குளிர் கொண்டிருக்கும் மார்கழியோடும் பிணைந்திருக்கிறாள். அத்தகைய மார்கழியில் இயல்பாகவே தடைகளை மீறும் வழக்கமுடைய மனிதர்கள் குளிரையும் மீறுகிறார்கள். அகலாத பனியிருந்தும் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளிருந்தும் வெளிப்படுகின்றன விளக்குகள். மெல்லிய காற்றில் அசையும் விளக்கொளியில் ஆண்டாள் நடனமாடுவதை பரவசம் நிறைந்த விழிகளோடு பார்த்து கொண்டிருந்தேன். ஒவ்வொரு வீட்டின் வாசல்களையும் வண்ண வண்ண கோலங்கள் நிறைத்திருக்கின்றன. ஒவ்வொரு வீட்டின் கோலங்களையும் வண்ண வண்ண பூக்கள் அலங்கரித்திருக்கின்றன. மார்கழி தொடங்கிவிட்டது என்பதை குளிர் உணர்த்துவதைப் போல, மார்கழி தொடங்கிவிட்டது என்பதை நீளும் இரவு உணர்த்துவதைப் போல, மார்கழி தொடங்கிவிட்டது என்பதை வண்ண வண்ண கோலங்கள் உணர்த்துவதைப் போல, மார்கழி தொடங்கிவிட்டது என்பதை ஒவ்வொரு வீட்டின் மையத்திலிருந்தும் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கும் ஆண்டாளின் பாசுரங்களும் ஆண்டுகள் பல கடந்தும் எல்லோருக்கும் உணர்த்தி கொண்டிருக்கின்றன. மார்கழியும் குளிரையும் பிரிக்க முடியாதது போல ஆண்டாளையும் மார்கழியும் கூட அவ்வளவு எளிதாக பிரிக்க முடியாதுதான். எல்லோரையும் ஈர்க்கும் அன்பின் வார்த்தைகளால், எல்லோரையும் ஒருங்கிணைக்கும் தோழமையின் வார்த்தைகளால் அழிவே இல்லாமல் ஆண்டாள் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறாள். வில்லிபுத்தூரை நிறைத்திருந்த ஆண்டாளின் வார்த்தைகள் எங்கும் எங்கெங்குமாய் வியாபித்திருக்கும் காரணம் என்னவாக இருக்கும்? ஒவ்வொரு நூற்றாண்டும் ஒவ்வொரு விதமாய் மாறிக்கொண்டே இருக்கும் உலகத்தில் ஒவ்வொரு காலத்தின் ஊடுருவும் பார்வையையும் தாண்டி ஒவ்வொரு நேரத்தின் ஒவ்வொரு மாதிரியான விமர்சனங்களையும் தாண்டி ஆண்டாளின் பாடல்கள் பாடப்படுவதன் காரணம் என்னவாக இருக்கும்? ஒவ்வொரு காலகட்டத்திலும் தன்னுடைய வார்த்தைகளின் மீது வீசப்பட்ட நெருப்புச் சொற்களை தாண்டி எல்லோருக்குமானவளாக பேருரு பெறும் ஆண்டாளை எப்படித்தான் புரிந்து கொள்வது? நட்சத்திரங்களைப் போல ஒளிந்து கொண்டிருக்கும் ஆண்டாளின் வார்த்தைகளுக்கு, நிலத்தைப் போல உறுதியாக இருக்கும் ஆண்டாளின் வார்த்தைகளுக்கு, வெளியைப் போல வெளிப்படையாயிருக்கும் ஆண்டாளின் வார்த்தைகளுக்கு காரணம் என்னவாக இருக்கும்? ஒன்றுமில்லை. ஆண்டாளின் மொழி அப்படிப்பட்ட மொழி. இதயத்தின் ஆழத்திலிருந்து எழுந்து வந்த வசீகரமிக்க மொழி ஆண்டாளின் மொழி. உயிரெல்லாம் உருக்கி உருக்கி செதுக்கி கொடுத்த செழுமையான மொழி ஆண்டாளின் மொழி. அன்பினால் அன்பினால் பேரன்பினால் பிறந்து வந்த பிரகாசமான மொழி ஆண்டாளின் மொழி. உள்ளதை உள்ளபடியே சொன்ன உண்மையின் மொழி ஆண்டாளின் மொழி. அதனால்தான் ஆண்டாள் இன்றும் உச்சரிக்கப்படுகிறாள், இன்னும் உச்சரிக்கப்படுவாள். புள்ளிகளையெல்லாம் ஒன்று சேர்த்து உருவாகும் கோலத்தைப் போல தன்னுடைய வார்த்தைகளால் ஒவ்வொருவரையும் ஒன்று சேர்க்க துடித்தவள், ஓடி ஓடி அழைத்தவள். பிரிக்க நினைப்பவர்களால் இந்த ஆண்டாளை ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. பிரிந்து கிடப்பவர்களாலும் இந்த ஆண்டாளை ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. இன்னும் உறங்குதியோ தோழி என்று ஆயர்பாடியின் ஒவ்வொரு கதவையும் தட்டி தட்டி அழைத்த ஆண்டாளின் வார்த்தைகளை புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் கூட உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த சமூகத்தின் ஒவ்வொரு மனிதனையும் தட்டி தட்டி எழுப்புவதற்கு பழகிக் கொள்ளலாம். அவளுடைய நோக்கத்தை நிராகரிக்கலாம் நீங்கள், அவளுடைய விருப்பங்களை விமர்சிக்கலாம் நீங்கள். ஆன போதிலும் அவளின் கவித்துவத்திற்கு முன்னால், அற்புதமான அவளின் சொற்சேர்க்கைக்கு முன்னால், ஒவ்வொரு வரியிலும் நிறைந்திருக்கும் தூய்மையான அவளின் இதயத்திற்கு முன்னால் தோற்றுத்தான் போவீர்கள். இதோ என்னுடைய மகள் இன்று பாடுவதைப் போல இன்னும் ஒரு நூற்றாண்டை கடந்தும் எங்காவது ஒரு மகள் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்று பாடத்தான் போகிறாள். மானுட அன்பையும் மானுட ஒற்றுமையையும் பறைசாற்றிய கவிதைகள் என்றும் என்றென்றும் அழியாமல் இருக்கும். ஆண்டாளும் கூட அதற்கு சாட்சிதான்.